வணக்கம். அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்கிறதுக்கு, சகல சௌபாக்கியத்துடன் வாழ்கிறதுக்கு சங்கு தீபத்தை இப்படி ஒரு முறை ஏற்றினால் போதும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எவரொருவருக்கு அஷ்டலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குதோ அவங்களோட வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் தடங்கல்களும் துன்பங்களும் துயரங்களும் இரு இருக்காது. அந்த தாயாரின் அருளை பெறுவதற்கு நமக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. அவ்வாறு நாம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகளில் ஒன்று தான் சங்கு தீபம். சங்கு தீபத்தை எந்த முறைப்படி ஏற்றினால் அனைத்து செல்வங்களும் நம் வசம் ஆகுங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு நாம் மகாலட்சுமி தாயாருக்கு சில தீபங்களை ஏற்றி வழிபடுவோம். மகாலட்சுமி தாயார் பிறந்த இடமாக கருதப்படுற கடலில் இருந்து பிறந்த சங்கில் நாம் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தாயாரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சங்கு தீபம் ஏற்றுவதற்கு முதலில் வலம்புரி சங்கு ஒன்றை வாங்கி கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் சிறிது கல்லுப்பை சேர்த்து கொள்ள வேண்டும். கல்லுப்பு நன்றாக கரைந்த பிறகு அந்த தண்ணீரில் இந்த வலம்புரி சங்கை சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு இந்த சங்கை பூஜை அறையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெயும் பசுநெய்யும் சரிசமமாக கலந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. அதில் இரண்டு சொட்டு தேனையும் கலக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றுவதன் மூலம் அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சங்கு தீபமானது தெற்கு அல்லது தெற்கு சம்பந்தப்பட்ட தென்கிழக்கு தென்மேற்கு திசைகளை நோக்கி ஏற்றக்கூடாது. முடிந்த அளவு கிழக்கு முகமாக ஏற்றுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நன்மைகள் பல கிடைப்பதற்கு மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம் மற்றும் மூலமந்திரம் போன்றவற்றை உச்சரித்து தியானத்தில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு நாம் தியானத்தில் ஈடுபடும் பொழுது எனக்கு கிட வேண்டியதெல்லாம் கிடைத்து விட்டது, அதற்கு நன்றி அப்படின்னு நேர்மறையான சொற்களை உபயோகப்படுத்தி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி நம்ம சங்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் போது அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு நன்றாகவே கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.